மெய்யாகவே சதுர்கம் கோடி கால மக்களிடத்திலும் உள்ள சர்வ மூலமந்திர நிரூபிக மகான்மியராகிய பகவான் சாலை ஆண்டவர்களையும் திப்பன். தேவாதி தேவா திருவையாரா திருவரங்க திரு கைலாசவாசா தீன்குலத்திலகநாயகா தேவ பரமண்டலத்தின் பிதாவே திரண்டு அனைத்தும் ஒன்றாகி வந்த மெய்வழி தெய்வமே. யமபடர் அடிபடு கோலாயுதக்கோர். தெய்வ திருவாக்கியம் பதினான்கு. சார்வரி ஆண்டு புரட்டாசி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பதினொன்று பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அன்று மைசூர் அரசர் அவர்கள் சந்திப்பில் வெளியாகிய திருவாக்கு. இந்த உலக வாழ்க்கையானது ஒரு நித்தியம் போல காணப்படுகிறது. எண்ணி பார்த்தால் அப்படி அல்ல. மகா பயங்கரமான அதிலும் மாறாத கவலையான வாழ்க்கை இது. இறைவன் இதற்காக மனிதனை படைக்கவில்லை. கவலையான வாழ்க்கைக்கு அல்ல நாம் வந்தது. அந்த பயங்கரத்தை மாற்றவும் மகா பாரதூரமான காலம் கடந்த கோடி சூரிய பிரகாச நித்திய வாழ்வில் நிலைப்பிக்கவுமான ஒரு பொருள் இருக்கிறது. அந்த வாழ்வு பெறத்தான் இந்த மனித தூலம் வந்தது. அந்த நித்திய வாழ்வை பெற இறைவனை நேருக்கு நேர் சந்தித்து அவ்வாழ்க்கையை கைபோட அதற்கான ஒரு வழி உண்டு. அதை அறியாமையால் இவ்வுலக வாழ்க்கையே சதம் என கருதி அவலமாக நுழைகிறார்கள். இவர்கள் நுழைகிற கடவுக்கு பெயர் சாவு. பின் எண்ணிறந்த காலம் நரக அவஸ்தை துன்பமே. அதில் நுழையும் வழியைத்தான் சாவு என்பது. அங்கே மீட்பு இல்லாமல் அவஸ்தையுற்று கலங்குகிறார்கள். அந்நரகத்தின் நுழைவாயிலே கடவே சாவுவாம். உலகத்தில் எல்லோருக்கும் சாவுதான் சந்திக்கிறது என்று எண்ணுகிறார்கள். அதிலே இரண்டு விதம் உண்டு. ஒன்று நித்திய வைர உடல் எடுத்து சாயுச்சிய பதவி அடைகிறது. இன்னொன்று மகா கோரமான உடல் எடுத்து பயங்கரமான நரக அவஸ்தையுறுகிறது. இவ்விரண்டிற்கும் அம்மரண தருவாயில் பிரத்யட்சமான அடையாளம் திட்டமாக உண்டு.
அதை வைத்து அவர் இன்னார் என்று அறியலாம். அச்சாயுச்சியமானது குருபிரான் அவர்களின் செயல். அத்தகைய இச்செயல் இந்த உலக படிப்பு கொண்டோ அல்லது எத்திர எவ்வகை ஆராய்ச்சி யூகம் கொண்டோ செய்ய முடியாது, காணவும் முடியாது. அதை கைவோடுகிற செயல் உண்மையான குருபிரான் அவர்களிடம்தான் இருக்கிறது. மனிதன் பிறந்தது சாகிறதற்கே அல்ல, அவனது அறியாமை என்னும் செயலால் தான் அந்த நெடிய துக்கத்தில் நுழைகிறான். இது இப்படியாக இருக்கிறது என்று அறியாமையால், அறிவிக்காமையால் தான் ஜனங்கள் பயங்கரமான சாவுக்குள் நுழைகிறார்கள். நுழைகிற போது கவலைப்படுகிறது, எல்லோருமே சேர்ந்து துக்கப்படுகிறது, சாவுக்கு அழுகிறது. அது நியாயமேதான். ஏனென்றால் முடிவில்லாத காலம், முடிவில்லாத காலம் தங்கி மீட்பே இன்றி அவஸ்தைப்பட போகிறார்கள் அல்லவா? அதனால் சாவுக்கு எல்லோரும் கலங்கி அழுகிறது சரி, பிசாசாக போகிறதுனால் அது நியாயமேதான். ஆனால் அப்படி அவஸ்தையுற போகாமல் சுவர்ண உடம்பெடுத்து நித்திய வாழ்க்கையை அடைய அறிவு என்ற மாணிக்கம் மனிதனுக்கு தரப்பெற்றுள்ளது. அந்த அறிவு மாணிக்கத்தை பெற்று நித்திய வாழ்வை அடையாவிட்டால் நிச்சயம் பிசாசு தூலம் வந்தேவிடும். மனிதன் ஒரு அற்பகால வயசு உடையவன் தான் என்றால் இவனுக்கு ஏன் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கான எண்ணம், யோசனை, செயல், பொருள் சேகரித்தல், கட்டிடம் கட்டுதல், புகழ் தேடுதல் முதலானவைகள் இருக்கின்றன? ஆகவே இவனுக்குள் நித்திய வாழ்வுக்குரிய ஒரு வல்லப வஸ்து இருக்கிறது என்று தெரிகிறது அல்லவா? அதனால்தான் இவனுக்கு பர்மனண்டான செயல் செய்ய எண்ணம் தூண்டுகிறது. இவன் பர்மனண்டாக உள்ளவன் தான். இவனை தவிர யானை முதல் எறும்புக்கடை எண்பத்து நான்கு நூறாயிரம் ஜீவராசிகள் ஆனாலும் இம்மாதிரியான அறிவு அவைகளுக்கு வருவதில்லை. மனிதனுக்கு மட்டும் இவ்வெண்ணம் வருகிறது என்றால் இவன் எல்லாவற்றிற்கும் அரசாக வந்தவன் என்று தெரிகிறதல்லவா? மனுஷன் மனுவேதான் ஈசன். மனுவாய் வந்து நீசர்கள் ஆகுவதும் உண்டு, ஈசனாக விளங்குவதும் உண்டு. இதனை அறிவிக்கத்தான் பொதுப்பட மனுஷன் என்று சொன்னது. இவன் தன் செயலால் மனு பிளஸ் ஈசன் ஆகவோ அல்லது மனு பிளஸ் நீசனாகவோ எப்படி ஆனாலும் ஆகலாம்.
இருதயத்தில் தான் ஈசன் இருப்பிடம். மனிதனுடைய இருதயத்தில் அன்றி ஈசன் வேறு எங்கும் வெளியாவதில்லை என்று உண்மை வேதங்கள் கூறுகின்றன. செயலும் அவ்வாறே இருக்க ஜனங்கள் இதனை இப்படி என்று அறியாமல் பேதகமான குருக்களை பெரியோர்கள் என்று எண்ணி அடைந்து சாமானிய மடையர்களினும் கேடாக அதனை தவறவே விட்டு பெரும்பொருளை இழந்து அவஸ்தையுறுகிறார்கள். எல்லா வேதங்களும் இறைவன் இருப்பிடம் மக்கள் இருதயமே என்று ஒரே இடத்தையே அந்த ஒரே நிலையே பேசுகிறது. சிவமதம் ஈசன் இருப்பிடம் இருதயம் என்று கூறுகிறது. வைணவ மதமும் இதய கமலவாசன் என்று போற்றுகின்றது. கிறிஸ்தவ மதமோ இருதயத்தில் பிரகாசம் போட்டு காட்டுகிறது. ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன் அரபி தேசத்தில் வந்த முகமது நபி அவர்களின் ஜட்ஜ்மெண்டான அவ்வேதத்திலோ எனில் அதிலும் அப்படித்தான் கல்பு வெளிச்சமாகுதல் என்று குறிக்கப்பெற்றிருக்கிறது. கல்பு என்றால் இருதயம். ஆகவே உலக மதங்கள் எல்லாம் சர்வேஸ்வரன் இருப்பிடம் இருதயமே என்று கூறுகின்றன. ஆனதினால் அந்த சர்வேஸ்வரனை இருதய பிரகாசமாக சந்திப்பது எப்போது என்று திருக்கரத்தினால் சமிக்சை காட்டி வினவ மகாராஜா வியப்புற்று நோக்கி நன்று நன்று என்று கூறவும் தொடர்ந்து ஆண்டவர்கள் அவ்வாறு காண வைப்பதே பிரம்மவித்தை என்பது. அங்கனம் சந்திக்க வைப்பவர்களே உண்மையான தேவ குருபிரான் ஆவார்கள். அவர்கள் தங்கள் அதிமகோன்னத தவ செருக்கை கொண்டு அங்கனம் சந்திக்க வைக்கிறார்கள். அது மேலே உள்ள அந்தரங்க உலகமாக அப்புறத்து உலகமாக இருக்கிறது. அதற்கு அதற்குத்தான் உபதேசம் என்று பெயர். இது ஒரு தேசம், இதற்கு அடுத்த தேசம், அதுதான் உபதேசம் என்பது. காதிலே ஏதோ மந்திரம் சொல்லி கேட்க வைத்து உருப்போட செய்வது அல்ல உபதேசம். நித்திய உலகத்தை சந்திக்க வைக்கிறதே உபதேசம். இது உலக அறிவுக்கு எட்டாதது. இதுவே மெய். இருதயம் ஒரு மாமிச துண்டு, தாமரை முக்கு போல் இருக்கிறது என்றுதான் உலகத்தவர்களின் தீர்மானம். இவர்கள் அறிவுக்கு அது எட்டாது. அதுவே பிரம்ம பிரகாசமாக மாற்றப்பெறுகிறது. அப்படி பிரம்ம பிரகாச மாற்றப்படாதவர்கள் எல்லோரும் புனர்ஜென்மம் என்னும் மறுபிறப்பு அடையாதவர்களே. அங்கே நம் மறுபிறப்பு அடைந்தவர்கள் தான் நித்தியராக ஆகி விளங்குகிறார்கள். இந்த உலகத்தவர்களின் அறிவுக்கு எட்டி காண முடியாதது அது. அந்த உலகத்தவர்கள் அறிவது அது. இந்த உலகத்தவர்கள் அதனை எடை போட்டு சொல்வதானது மதிக்க முடியாத மாணிக்கமாக இருக்கின்ற அதனை சாம்பற்கட்டியை காட்டி வர்ணிக்கிறது போல அவ்வளவு வித்தியாசமாக இருக்கிறது. ஆதலால் இவ்வாறு நித்திய வாழ்விற்குரிய அதனை நேராக இப்போதே பெற்றுக்கொள்கிறது தான் உபதேசம்.
அதற்கு அறிவும் சக்தியும் ஆசான வேண்டும். இந்த தூல சக்தியும் வைராக்கியமும் இல்லாத போது அதனை அடைய முடியாது. இதனை எமது அறுபது கால அறுபது வருட கால அனுபவத்தை கொண்டு விளம்புகிறோம் என்று நமது குலதெய்வம் பிரம்மபிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளியுள்ளார்கள். தேகாரம்.
அனைவருக்கும் நமஸ்காரம். முத்தி பூர்ணம். மெய்யாக மெய்யாகவே சதுர்யுகம் கோடி காலம் கிழத்தும் உள்ள சர்வ மந்திரமிகும் அருமையராகிய யுகவான் மாதவத்தின் தவநிலை இருப்புமாயி மதியாயி பதியாயி மனவாக்கெட்டா பூதலத்தின் மேதலம் பூரணமும் ஆயி பிணியாயி பிணிதெரிக்கும் மருந்துமாயி ஈதலத்தின் பாதகற்பம் மெடுத்திங்கோதன் எங்குலே சுக்கில நாதமாயி எங்குலே சுக்கிலே நாத உடம்பாய் நின்ற ஓதுமதி ஓதுமதி வேதகலை வாணி என்றன் ஓதுமதி வேதகலை வாணி என்றன் உலங்குளிர நாவி நின்று முழங்கும் காப்பே.
வேதகாம சுருதி கிரந்தங்கள் பிரமோதய மெய்வழி சாலை ஆண்டவர்களை அற்புத அடையாளங்களை தெய்வீக அற்புத அடையாள தெய்வீக செயலை கூறும் திட தீர்க்க தரிசனம். புராதன மதத்தினர் முக்கிய கொள்கை. ஆச்சாரியர்களாக இருந்தாலும் அவர்களும் கல்யாணம் ஆகாதவர்களாக இருக்க தேவையில்லை. மெய்யான புராதன மதத்தினரின் முக்கிய கொள்கையானது ஒவ்வொருவரும் திருமணம் முடித்து குடும்ப வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்பதே. கல்யாணம் ஆகாதவனை விட கல்யாணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையை நடத்துபவர்களையே பரிசுத்த ஆவி தெய்வம் விரும்புகிறார்கள். மக்களுடைய வாழ்நாட்களிலே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர் அவர்கள் ஒவ்வொரு நாளும் செய்கிற நன்மை தீமைகளை நன்மன வகுமான் என்ற தெய்வம் அவர் அவர்களுடைய ஜீவ புத்தகத்தில் அவ்வப்போது பதித்து கொண்டே வருகிறது. இறுதி தீர்ப்பு. இறுதி சந்திப்பு நேரத்தில் நீதி மயிர்ப்பாலத்தை கடக்க வருகின்றவர்களுடைய நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவு கட்டுகிற தெய்வீக தர்மராஜ நீதியர்களாக மீர்சுரோஸ் ராசன் என்ற தெய்வங்கள் அமர்கிறார்கள். பாரபட்சம் நிறைந்துள்ள பொய் சாட்சிகளை கொண்டு தீர்மானிக்கும் இந்த அழி உலகத்து நீதிபதிகளை போலில்லாமல் அந்த தெய்வீக நீதிபதிகள் ஒரு தேவனால் எழுதி வைக்கப்பட்டுள்ள ஜீவ கணக்கு பதிவேட்டை தங்களுடைய தெய்வீக கண் கொண்டு ஒரு முறை பார்த்துவிட்டு அந்தந்த ஆத்மாவிற்குரிய தண்டனையோ வெகுமதியோ அளிப்பார்கள். ராசன் என்ற தெய்வம் அந்த நீதி நெறி தராசை தன் கையில் பிடித்து நன்னெறியாளராக இருந்தாலும் வஞ்சகனாக இருந்தாலும் அரசனாக இருந்தாலும் ஏழை குடியானவனாக இருந்தாலும் எல்லோருக்கும் பாரபட்சமின்றி ஒரு மயிரிழை கூட பிறழாதபடி அவரவர் செய்த நன்மை தீகளை நன்மை தீமைகளை நிறுவை செய்கிறார்கள். அநீதிக்கும் பாரபட்சத்திற்கும் அந்த தெய்வ நீதிமன்றத்தில் இடமே கிடையாது. அந்த தீர்ப்பு அவ்வளவு கண்டிப்பான திட்டமான நீதியாக இருக்கும். ஒருவன் எந்த ஒரு பாவத்தை குறித்து வரிந்து மன்னிப்பு தேடிக்கொண்ட பாவத்தினை பேரேட்டில் எழுதப்பெற்றிருப்பின் அதை அடி அடிக்கப்பெற்று கணக்கில் வராமலே ஆக்கப்பெற்றிருக்கும். தீர்ப்புக்கு பின் நரகவாதிகள் முதல் முதலாக நரக அதிபதியாகிய அக் அக்கிரமானை சந்திப்பார்கள். நரகாதிபதி அவர்களை பார்த்து சொர்க்கலோகத்து முடிவில்லாத குதூகல மகிழ்ச்சியை அனுபவிக்காமல் அதை துச்சமாக எண்ணி அற்பத்தன வாழ்வில் நாளெல்லாம் செலவு செய்துவிட்டு சொல்ல சொல்ல லேசாக எண்ணி மறுதளித்தனா மறுதளித்தவனாய் மகா ஓய்விலா கொடிய துன்ப விசாரம் பிடித்த நரக வாழ்க்கையை எப்படித்தான் நீ விரும்பினாயோடா என்றும் பரிசுத்த ஆவி பரிசுத்த ஆவி படைத்த ருசி உணவை தன்னுடையது என்று தின்றுவிட்டு அவர்களுடைய மனம் ஊனி இரக்கத்துடன் சொன்ன நீதி ஞானத்தை எடுத்து நடத்தாமல் நேர் மாற்றக்காரனாகி தீங்கான பேராசை ஆவியோடு பழக எப்படித்தான் உனக்கு நியாயம் என்று மனம் சம்மதித்தோடா என்றும் இன்னும் மகா கேடான துக்கம் நிறைந்த நீசத்தன பரிகாச ஏளன அவதூறு வசவு வார்த்தைகளை கொண்டு நரக அதிபதி சினப்பார். மற்ற கிங்கிலியர்களும் தண்டனைப்படுத்துகின்றவர்களும் இடைவிடாமல் அந்த நரகவாதிகளை தூசித்து கடைசியில் அவர்களை வீடும் பயங்கர படுநாற்றமான பாதாள இருள் கிடங்கில் அலறி தடுமாடி தலைகளாய் விடும்படி அடித்த அழி அடித்து அளக்க மளக்க தள்ளுவார்கள். அதன்பின் நீள முடிவில்லா தண்டனைகள் அருணோதயம் ஆகுகின்ற கீழக்கோடி என்றான பிரதேச சீமை பரப்பிலே அங்கே ஒரு இடம் காசவா என்ற ஏரிக்கரையிலே கலிபவர சங்கா சங்காரராகிய சோசியாஸ் அவர்கள் தோன்றுவார்கள். ஒரு புராதனங்கண்ட கிரந்தம் கூறி வருகின்றதாவது, இந்த பெரிய பூமி பரப்பானது ஒரு தனி பயங்கரமான குளிர்காலத்திலே முடிவடைகிறது. இதனை நாவில் தடம் விழுக மனனம் செய்து கொள்ளுங்கள். வியாக்கியானத்தோடு பிறருக்கு எடுத்து போதியுங்கள். மெய்வழி குடும்பத்தின் நூறாவது கடைசி பனிக்கால விரிப்பு அமளியை அறியாத பேர்களுக்கு நன்றாய் எடுத்து அறியப்படுத்துங்கள். இதனை அடுத்து வரும் நாள் வாழ்க்கையை எதிர்பார்த்து தங்கள் தங்கள் ஆத்மாக்களை அழியாமல் காப்பாற்றிக் கொள்வதற்கு உதவுகின்றதாக உங்கள் திரிகரணங்களும் மெய்யில் ஒட்டி காணும்படி இருக்கட்டும். பரிசுத்தாவி தெய்வம் இறுதிக்கால நடப்பு கூறி வருகிறதாவது, தெய்வ ஞாபகமே இல்லாதபடிக்கு எம்முடைய திருநாட்களையும் பண்டிகைகளையும் கொண்டாடுகிறார்கள். வேதங்களையும் பக்தி வழிபாட்டையும் தோத்திரங்களையும் மகா கீழ்த்தரமானது என்று சொல்லி வெறுக்கிறார்கள். அவர்கள் பரிசுத்த தலங்களை அழிக்கிறார்கள். தங்கள் ஆத்மாக்களையே அழிக்கிறார்கள். இந்த உலகத்தில் உள்ள தூளங்கள் எல்லாவற்றிற்கும் அழிவை உண்டு பண்ணுகிறார்கள். தங்களுடைய ஆத்மாக்களுக்கு துக்கத்தையும் துயரத்தையும் திகிலை திகிலையும் பயத்தையும் சுவீகரித்துக் கொள்கிறார்கள். நேரான வழிக்கு மக்களை அழைத்து செல்கின்ற மதத்தை அழிக்கிறார்கள்.
நீதி நற்பரு நற்கர்மங்களை விட பிறரிடம் பறிக்கும் லஞ்சமே உயர்ந்ததாக அவர்களுக்கு தெரிகிறது. வெளிச்சத்துக்கு பதிலாக இருளையும் மகா உன்னதமான சுவர்க்கத்துக்கு பதிலாக வெகு கீழ்த்தரமான நரகத்தையும் விரும்புகிறார்கள். துன்பங்களையும் கஷ்டங்களையும் நாளுக்கு நாள் விரித்து விரிவு செய்கிறார்கள். சிங்கத்தைப் போலவும் ஓநாயைப் போலவும் இருக்கின்ற அவர்கள் பாய்ந்து சீறி கடிக்கின்ற ஒரு பாம்பை விட அதிக விரைவில் அடித்துக் கொள்ள வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள் என்று நாம் உமக்காக சொல்லுகிறோம் என்று நமது குலதெய்வம் பிரம்மப்பிரகாச மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் குறித்த திட தீர்க்க தரிசனங்கள் மீண்டும் தொடரும். அனைவருக்கும் நமஸ்காரம்.